ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S Tech சங்கர். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 1500 வந்து டிரைவர் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த டிரைவர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை வந்து சும்மா ஆம்புக்குள்ளே அசம்பிள் பண்ணாமல் சும்மா ஓப்பனாகவே வச்சுருக்கேன். அந்த டெஸ்டிங் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சும்மா ஓப்பனில் வச்சே காட்டுறேன். இத்தனைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 28 வோல்ட்டு 8 ஆம்பியர், அதாவது 8 ஆம்பியர், 28 வோல்ட்டு 8 ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் தான். 412 ஒரு ஜோடி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதோட டெஸ்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போது இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு மாடியூல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து 10 பேர் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். 10 10 20 மாஸ்பெட்டு, ப்ளஸ் வோல்ட்டில் 10, மைனஸ் வோல்ட்டில் ஒரு 10 போட்டிருக்கோம். 20 மாஸ்பெட் பண்ணியிருக்கோம். 20 மாஸ்பெட்டில் டிரான்சிஸ்டர் 5200 1943 டிரான்சிஸ்டர் போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து சில டிரான்சிஸ்டர் வந்து எடுத்து விட்டுருக்கேன். ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்னால எடுத்து விட்ருக்கேன். இந்த மாடியூலை போட்டு தான் இப்போ நம்ம செக் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற டிரைவரு. இந்த டிரைவரை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் அது போக உங்களுக்கு ப்ரொடக்ஷன், ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் அதுவே வந்துடும். இதில் நீங்கள் ஒரு வேளை ஒயர் எதுவும் ஷார்ட் ஆகிட்டு உங்கள் ஸ்பீக்கர் ஷார்ட் ஆகி நின்றுச்சு அப்படின்னா இதுவே ஓப்பன் ஆகிக்கிறோம். அதாவது ஸ்பீக்கருக்கு வந்து டிசி வோல்ட் போகாமல் ஸ்பீக்கரை காப்பாற்றும் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் வந்து ஒரு சிம்பிளாக தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த செட்டப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு செக்கிங் இந்த டிரைவர் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். டிரைவர் வந்து இந்த டிரைவரோட டெஸ்டிங்காக தான் இப்போது நான் உங்களுக்கு போட்டு வச்சுருக்கேன், ஓப்பனில் போட்டு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இதை வந்து ஆம்பிள் அசம்பிள் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது போக இப்போ வெளியில் வச்சு போகிறதுனால சின்ன அம்மிங் நாய்ஸ் இது போல் வரலாம், கண்டிப்பாக வரும். இப்போது நம்ம ஒரு டெஸ்டிங்க்கு தான் வச்சுருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்திங்கன்னா 28 வோல்ட்டு 8 ஆம்பியர் தான் வச்சுருக்கேன். அதனால் அது எந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்கும், எவ்வளோ ஆம்பியர் எடுக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் போடும். அப்படி இருந்துமே இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு, இந்த டிரைவருக்கு, இந்த மாடியூலுக்கு 8 12 வந்து நல்லாவே 8 12 ஒரு 4 12 ஒரு ஜோடி நல்லாவே படணும்னு நம்பிக்கை இருக்குது. நான் இப்போ உங்கள்கிட்ட போட்டு காட்டுறேன். போட்டு காட்டிட்டு நான் அதோடய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மாடியூல் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போது நம்ம வால்யூம் இதில் லைட்டாக வச்சுட்டு இதில் அந்த ப்ளூ கலர் லைட் பார்த்தீங்கன்னா சிக்னல் லைட்டு. இப்போது நான் அந்த ஆடியோ போகிற இதை டச் பண்ணேன்னா அந்த சிக்னல் அதில் காட்டும் பாருங்கள். இந்த காட்டுது பார்த்தீங்களா? ஸ்பீக்கர் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போது ஒரு சின்ன ஒரு ஆடியோ காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
அது போக யூடியூப்பில் வந்து நம்ம ஆடியோ டெஸ்டிங் காட்ட முடியாது. நம்ம நண்பர்கள் ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, ஆடியோ டெஸ்டிங் போட்டு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆடியோ டெஸ்டிங் வந்து யூடியூப்பில் வந்து நம்ம போட்டு காட்ட முடியாது. ஏன்னா நம்ம சேனலுக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க, நம்ம சேனலை அதோட க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அதனால் திருப்பி நானும் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியாது, நீங்களும் என்னை கான்டாக்ட் பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஆகிப்போகும். அதனால் ஆடியோ டெஸ்டிங் வந்து நம்ம இதில் காட்ட முடியாது. என்னோடய நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் ஸ்டேட்டஸாக வைப்பேன், அது வேணால் நீங்கள் பார்த்துக்கலாம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா 9597265748. இந்த நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. இதில் வந்து நான் கேட்லாக்லேயும் ஆம்பெல்லாம் வச்சுருக்கேன். அது போக நான் அப்பப்போ அப்டேட் பண்ணுவேன், ஸ்டேட்டஸில் ஆம்பை செக் பண்ணி வீடியோ போடுவேன், சின்ன சின்ன அப்டேட்டெல்லாம் போடுவேன். அதை பார்த்துக்கலாம் நீங்கள். மற்றபடி இதில் வந்து ஆடியோ டெஸ்டிங் வந்து நம்ம கண்டிப்பாக போட்டு காட்ட முடியாது. அதே போல் நண்பர்கள் ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, மெட்டல் டிரான்சிஸ்டரோட எஃபெக்ட் எப்படி இருக்கும், ஆடியோ இது 5200, இந்த 5200 வந்து பெரும்பாலும் நண்பர்கள் வந்து ஐசி டைப் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதுவும் டிரான்சிஸ்டர் தான், அந்த மெட்டல் அதுவும் டிரான்சிஸ்டர் தான். வாட்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு 150 150 வாட்ஸ் தான், 150 150 வாட்ஸ் தான். அதில் வாட்ஸ் எல்லாம் வித்தியாசம் கிடையாது. ஆடியோ குவாலிட்டியில் வந்து வித்தியாசம் இருக்குது. உண்மையிலே ஆடியோ குவாலிட்டியில் வந்து வித்தியாசம் இருக்குது. மெட்டலுக்கும் 5200 இந்த டிரான்சிஸ்டருக்கும் ஆடியோ வந்து வித்தியாசம் இருக்கும், கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். இப்போ பெரும்பாலும் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கட்டாம்பிள்ஃபர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கட்டாம்பிள்ஃபர் ப்ளஸ் வோல்ட்டு மட்டும் வேலை செய்யும். அந்த மாதிரி ஆம்பு என்ன சொல்லுவாங்க நண்பர்கள், அது போல் வரவே வராது, ஆடியோ வரவே வராதுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது வந்து உண்மையே கிடையாது. ஏன்னா இன்னும் அவங்க அப்டேட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட் ஆகாத நண்பர்கள் தான் எனக்கு அந்த கட்டாம்பிள்ஃபர் மாதிரியே தான் வேணும் அப்படின்னு மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆடியோ வேறு லெவலில் இருக்கும் பவர் ஆம்பில் போட்டு. அதே போல் பவர் ஆம்பில் டியூயல் சப்ளையில் நீங்கள் ஆடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கட்டாம்பிள்ஃபர் பக்கமே போக மாட்டீங்க. அதுதான் சூப்பராக இருக்கும் audio quality, original audio quality எடுக்கலாம். இந்த கட்டாம்பிள்ஃபர்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ப்ளஸ் வோல்ட்டு, அந்த ஆம்பிள்ஃபர் மட்டும் என்ன எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழாய் சத்தத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் குழாய் மாதிரி தான் பாடும். நீங்கள் ஸ்பீக்கரில் போட்டாலுமே ஸ்பீக்கரும் குழாய் மாதிரி தான் பாடும். பேஸு நீங்கள் வைக்கிறதுனால பேஸ் கொஞ்சம் கும்மு கும்முன்னு வரும். அதே இது நீங்கள் பவர் ஆம்பில் போட்டிங்க, இல்லை plus volt dual power supply ஆம்பில் போட்டிங்கன்னா அதோட ஆடியோ ரிசல்ட்டே வேறு. நீங்கள் போட்டு அது போல் போட்டு பழகிட்டிங்கன்னா திருப்பி நீங்கள் அந்த கட்டாம்பிள்ஃபர் அந்த ப்ளஸ் வோல்ட்டு அந்த ஆம்புக்கு நீங்கள் கண்டிப்பாக மாறவே மாட்டீங்க. அதுக்கு உண்மையிலே நான் சொல்கிறேன். அப்படி போட்ட நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கலாம். நிறையா நண்பர்கள் இது தெரியாமையே கட்டாம்பிள்ஃபர் தான் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க. அது உண்மை கிடையாது. நீங்கள் ஒரிஜினலாகவே ஆடியோ டெஸ்டிங் எடுக்கணும், ஒரு ஆடியோ குவாலிட்டி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா power amp dual power supply இந்த ஆம்பில் தான் நீங்கள் ஒரிஜினல் ஆடியோ குவாலிட்டி கொண்டு வரணும்.
நானும் நிறைய நண்பர்கள்ட்ட பேசியிருக்கேன். அதாவது இந்த ஆடியோ சம்மந்தப்பட்ட சில அதிகபட்சமாக படிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, சவுண்ட் இன்ஜினியர் இந்த போல் அந்த நண்பர்கள்ட்ட கேட்டிருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ குவாலிட்டி கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூயல் பவர் சப்ளை, அப்படி இல்லை பவர் ஆம்ப்னாலே டூயல் பவர் சப்ளை தான் வரும். கண்டிப்பாக அந்த மாதிரி கொண்டு வந்தால் தான் நீங்கள் ஆடியோ ரிசல்ட் வந்து ஒரிஜினலாக எடுக்க முடியும். மற்றபடி இன்னும் சில வீடியோக்களில் பேசலாம். நம்ம புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். Bye bye, see you.